இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த மூத்த உறுப்பினர்கள், இளைய உறுப்பினர்கள், இளைஞர்கள் என்று பலர் அந்த தேர்தல் பிரச்சார பணியிலே ஈடுபட்டிருந்தார்கள். இன்று பிற்பகல் திருகோணமலை மாவட்டத்தின் இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாக இருக்கக்கூடிய கோதாசன் ஐயா அவர்கள் அவரின் காரியாலயத்துக்கு என்னை அழைத்துச் சென்று ஒரு அரை மணித்தியாலம் இந்த தேர்தல் பிரச்சாரம் சம்பந்தமாக எதிர்வருகின்ற நடவடிக்கைகளில் தான் ஈடுபடுவதாகவும் அது தொடர்பாக சகல கிளைகளுக்கும் அவர் அறிவுறுத்தல் செய்திருப்பதாகவும் கூறியிருந்தார். இப்பொழுது ஆஸ்திரேலியாவை சேர்ந்த உயர்ஸ்தானிகரை சந்திப்பதன் காரணமாக எங்களுடன் அவர் இணைந்து கொள்ளவில்லை. அவ்வாறு பழைய இந்த திருகோணமலையில் இருக்கக்கூடிய சகல உறுப்பினர்களும் ஒத்துழைத்திருக்கின்றார்கள். உண்மையிலே தமிழ் மக்கள் இதிலே உணர்ந்து கொள்ள வேண்டும் என்னவென்றால், இந்த தேர்தலில் ஏன் ஒரு தமிழ் பொது வேட்பாளர்களை இறக்கி இருக்கின்றோம், அதற்கான பிரதிபலன் என்ன என்பதை நீங்கள் எல்லோரும் புரிந்திருப்பீர்கள். என்றால் எதிர்வருகின்ற இந்த 22ஆம் தேதி நீங்கள் அளிக்கின்ற வாக்கு மூலமாக நான் ஜனாதிபதியாக அந்த ஆசனத்தில் அமர்வதற்காக அல்ல, ஆனால் எங்களை ஏமாற்றிய ஜனாதிபதிகளுக்காக ஒரு பதிலை நாங்கள் கொடுக்கப் போகின்றோம். 9வது ஜனாதிபதி நிச்சயமாக தமிழ் மக்களை ஏமாற்றாமல் இணைந்த வடகிழக்கில் ஒரு சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தேர்தல். இலங்கை தமிழரசு கட்சியிலே சேர்ந்த ஒரு சிலர் எடுத்த முடிவு என்பது அவர்கள் தன்னிச்சையான முடிவாக பார்க்கப்படுகின்றது. அதில் இருக்கக்கூடிய மூத்த உறுப்பினர்கள், தலைவர் மாவை சேனாதிராஜா உட்பட பழைய உறுப்பினர்கள் அனைவரும் செல்லவில்லை. இவங்கள் பக்கத்தில் இருக்கின்றவர்கள் கூட மத்திய குழு உறுப்பினர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே அந்த முடிவு என்பது மக்களால் ஏற்றுக்கொள்ள நிராகரிக்கப்பட்ட முடிவாக தான் நாங்கள் அதை பார்க்கின்றோம். எதிர்வரும் 22ஆம் தேதி அந்த முடிவெடுத்தவர்களுக்கு நிச்சயமாக செப்டம்பர் 21ஆம் தேதி அந்த முடிவெடுத்தவர்களுக்கு ஒரு பாடம் மக்கள் படிப்பார்கள். நான் படிப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. திருகோணமலை மாவட்டத்தின் இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாக இருக்கக்கூடிய கோதாசன் ஐயா அவர்கள் அவரின் காரியாலயத்துக்கு என்னை அழைத்துச் சென்று ஒரு அரை மணித்தியாலம் இந்த தேர்தல் பிரச்சாரம்.
எங்க சின்னா வெற்றி சின்னா, எங்க சின்னா வெற்றி சங்கு சின்னா. பழந்தமிழ் சங்கடா களத்தினில் கிங்கடா, எதிரணிக்கு ஊதுங்கடா சங்கடா. இது பழந்தமிழ் சங்கடா களத்தினில் கிங்கடா, எதிரணிக்கு ஊதுங்கடா சங்கடா.
ஆதரித்தோம். இப்பொழுது இடையிலே வந்த சிலர் அந்த சாரதி அந்த டிரைவிங் வீலை பிடித்துக் கொண்டு எங்கேயோ அங்கே அழைத்து செல்ல பார்க்கிறார்கள். இடையில வந்தவர்கள், வழி தெரியாம வந்தவர்கள், நோ தெரியாதவர்கள்.
அது உரிய காலம் வருகிற பொழுது அதை மீட்டெடுக்க வேண்டும். அது பிறகு பார்த்துக் கொள்வோம். இப்பொழுது சண்டை பிடிக்கிற இருவரும் சண்டை பிடித்தால் உலகம் சொல்லும், இவன் கையிலே தடி இருக்கு, அவன் கையிலே. நீங்கள் சொன்னீர்கள் அல்லவா, இங்கே தடையாய் இருப்பது அவருடைய கையில உள்ள ஆயுதம் தான் என்று. சரி, 2009ஆம் ஆண்டு முடிந்து விட்டது. 15 வருடங்கள் போயிருக்கின்றது. எங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைத்தார்களா? நீங்கள் சொன்ன உங்கள் மொழியிலேயே அந்த தடை நீங்கி விட்டது. யார் தடையா இருந்தது? இருப்பது 15 வருடம். ஆயுதத்தால் மாத்திரம் போராட்டம் இல்லை, அறவழி, ஜனநாயக வழி. நாங்கள் இப்ப மாற்றி யோசிக்க ஆரம்பித்திருக்கிறோம். வாக்கு என்கிற உரிமை அதுவும் ஒரு ஆயுதம். வாக்கு சீட்டு, அதுக்கு பேர் வாக்கு உரிமை, வாக்குரிமை. நாம் மாறி சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறோம். இந்த மொழியிலே இவர்களுடன் பேச விரும்புகிறோம். சுருக்கமாக யுத்தம் முடிந்த பிறகு எங்களை ஏ என்றவன் கொஞ்சம் பிரிச்செடுத்தான், பி என்றவன் கொஞ்சம் பிரிச்செடுத்தான், சி என்றவன். தமிழர்கள் இன்னும் கொஞ்ச காலத்திலே இலக்கிய அற்றுப்போற இனமாக மாற்றப்பட்டுக் கொண்டு வருகிறார்கள். எனவே நீங்கள் எல்லோரும் சிந்தியுங்கள். நாங்கள் ஒன்றாவோம். ஒரு நோக்கத்திற்காக சங்குக்கு வாக்களித்து ஒரு செய்தியை தென்பகுதி சிங்கள மக்களுக்கும் தென்பகுதியிலே இந்த நாட்டை ஆளுகிற தலைவர்களுக்கும் இந்த சர்வதேச நாடுகளின் ராஜதந்திரிகளுக்கும் அவர்கள் புரிகிற மொழியாகிய ஜனநாயகம் என்ற வழியிலே வெளிப்படுத்துவோம். தயவு செய்து வடக்கு கிழக்கிலே சுமார் 12 லட்சம் தமிழ் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் சரியான வழியிலே போகிறோம் என்பதற்கு ஒரு சிறு உதாரணம் சொல்லுகிறேன். இங்கே நிறைய பிள்ளைகளுக்கு தெரியும், கடலிலே படகு போடுவது சுக்கான் பிடிப்பார்கள். நான் எங்கே போகிறேன் என்று அவரோட கையா இருக்கும், அவர் தான் சரியான இடத்தை சென்றடைவார். அது போன்று நான் எங்களுடைய புத்திஜீவிகள் இந்த கருத்தியலாளர்கள் ஒன்று கூடி பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்று முடிவெடுத்தவுடன் யாழ்ப்பாணத்துக்கு படையெடுக்கிறார்கள். சஜித் படையெடுக்கிறார், ரணில் படையெடுக்கிறார், எதிர்ப்புக்காக படையெடுக்கிறான். அதுவே சான்று. நாங்கள் சரியான பாதையிலே சரியான இலக்கிலே ஒரு இனத்தை திருப்ப வடிக்கிறோம். கணக்கில் முட்டாள நாங்கள் நாட்டுக்கு ஜனாதிபதி பெற முடியுமா? அதுவே இல்லை நோக்கம். அந்த சட்டத்தை வைத்துக் கொண்டு எங்களை ஒன்றுபடுத்தும் முயற்சியை தமிழர்களாக நாங்கள் ஒன்றாக இருப்போம், எழுந்திருவோம், மீண்டும் விழ விழ மீண்டும் எழுவோம். உலகம் அங்கீகரித்த ஜனநாயக வழிகளின் மூலமாக.
எங்களுடைய பிரச்சனைகளை எடுத்து பொதுவாக சொல்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை அரசாங்கம் ஏற்படுத்தி தந்திருக்கிறது. ஆகவே எங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் தொகுத்து தமிழர்களை ஒன்று திரள வைக்கக்கூடிய ஒரு நோக்கத்தோடு தமிழர்கள் இதுகால வரை இந்த நாட்டில் ஏற்பட்ட துன்பங்கள், இதனாலே நாங்கள் அதிருப்தியோடு இருக்கிறோம், எங்களுடைய பிரச்சனைகள் இந்த நாட்டிலே இன்னும் தீர்க்கப்படவில்லை என்ற சொல்லை வலியுறுத்துவதற்காக சர்வதேசத்திற்கும் உள்நாட்டிலும் அகில, அதாவது சர்வதேச ரீதியாக சிறுபான்மை இனங்களுடைய தேசிய இனங்களுடைய பிரச்சனைகளை பற்றி கதைக்கக்கூடிய ஐநா இன்னும் அதையொட்டிய நிறுவனங்களுக்கு எங்களுடைய பிரச்சனைகளை எடுத்து சொல்லுவதற்கு கொண்டு போவதற்காக இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் பாவிக்கிறோம்.
பேர் மௌன மொழி, உமது சங்கே முழங்கு. நீங்கள் எல்லோரும் 21ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு சென்று நீங்கள் போடுகிற ஒவ்வொரு புள்ளடியும், சங்குக்காக போடுகிற புள்ளடி உனக்கானது, இவருக்கானது, எனக்கானது. ஒவ்வொருவரும் தனக்கு தானே போடுகிற புள்ளிதான் சங்குக்கு போடுகிற புள்ளி. கசப்பு வார்த்தைகள் சொல்லுவார்கள். 75 வருடங்கள் ஏமாந்தது போதும். புது வழியிலே சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறோம் தமிழினம்.
வெற்றி தோல்வி கவலை இல்லை, எங்களுக்கு வேறு வழி இல்லை. இதுவரை தேர்தல் பலன் தரவில்லை, வாக்களித்தும் ஒரு நன்மை இல்லை. மாற்றம் ஒன்றே மாறாததென்று தமிழர் அனைவரும் ஒன்றுபடு. வேற்றுமை மறந்து ஒன்றாக சேர்ந்து பொது வேட்பாளருக்கு வாய்ப்பை கொடு. உறவுகளே ஒன்றாய் வாருங்கள், உங்கள் பொன்னான வாக்கை தந்திடுங்கள். சங்கே நமது வெற்றியின் சின்னம், அதை மறவாமல் தேர்தலில் தேர்வு செய்யுங்கள். எங்கள் உரிமைகளை மறுபடியும் மீட்க அரியநேந்திரனை தேர்வு செய்யுங்கள். எங்க சின்னா வெற்றி சின்னா, எங்க சின்னா வெற்றி சங்கு சின்னா, எங்க சின்னா வெற்றி சின்னா, எங்க சின்னா வெற்றி சங்கு சின்னா. பழந்தமிழ் சங்கடா களத்தினில் கிங்கடா, எதிரணிக்கு ஊதுங்கடா சங்கடா. இது பழந்தமிழ் சங்கடா களத்தினில் கிங்கடா, எதிரணிக்கு ஊதுங்கடா சங்கடா. போடு போடு ஓட்டு போடு, சங்கு சின்னத்தில் ஓட்டு போடு.
எழு எழு தமிழா எழடா, உன் பழந்தமிழ் சங்கை எடடா. எழு எழு தமிழா எழடா, உன் பழந்தமிழ் சங்கை எடடா. பொது வேட்பாளரை நீ ஆதரிப்பாய், பொது வேட்பாளருக்கு நீ வாக்களிப்பாய். பொது வேட்பாளரை நீ ஆதரிப்பாய், பொது வேட்பாளருக்கு நீ வாக்களிப்பாய். பழந்தமிழ் சங்கடா களத்தினில் கிங்கடா, எதிரணிக்கு ஊதுங்கடா சங்கடா. இது பழந்தமிழ் சங்கடா களத்தினில் கிங்கடா, எதிரணிக்கு ஊதுங்கடா சங்கடா. எங்க சின்னா வெற்றி சின்னா, எங்க சின்னா வெற்றி சங்கு சின்னா. எங்க சின்னா வெற்றி சின்னா, எங்க சின்னா வெற்றி சங்கு சின்னா. பழந்தமிழ் சங்கடா களத்தினில் கிங்கடா, எதிரணிக்கு ஊதுங்கடா சங்கடா. இது பழந்தமிழ் சங்கடா களத்தினில் கிங்கடா, எதிரணிக்கு ஊதுங்கடா சங்கடா. வெற்றி தோல்வி கவலை இல்லை, எங்களுக்கு வேறு வழி இல்லை. இதுவரை தேர்தல் பலன் தரவில்லை, வாக்களித்தும் ஒரு நன்மை இல்லை. மாற்றம் ஒன்றே மாறாததென்று தமிழர் அனைவரும் ஒன்றுபடு. வேற்றுமை மறந்து ஒன்றாக சேர்ந்து பொது வேட்பாளருக்கு வாய்ப்பை கொடு. உறவுகளே, மாற்றம் ஒன்றே மாறாததென்று தமிழர் அனைவரும் ஒன்றுபடு. வேற்றுமை மறந்து ஒன்றாக சேர்ந்து பொது வேட்பாளருக்கு வாய்ப்பை கொடு. உறவுகளே.
2009க்கு பின்பு 15 ஆண்டுகள் வந்த ஜனாதிபதி தலைவர்கள் எங்களை ஏமாற்றி இருக்கின்றார்கள், எங்களது போராட்டத்தை நசுக்கி இருக்கிறார்கள் என்று சொல்லிக்கொண்டு ஏமாற்றிய தலைவர்களில் ஒருவருக்கு வாக்களிக்க துணைந்திருக்கின்றார்கள். அதை மாற்ற வேண்டும் என்பதற்காக திருகோணமலை மாவட்டம் ஒரு இறுக்கமான முடிவு எடுத்தது. அதே மாதிரி மாவட்ட கிளையினுடைய தலைவர் கோதாசன் ஐயா அவர்கள் கூட ஊடகத்தில் பகிரங்கமாக சொல்லியிருந்தார்.
நாங்கள் ஒரு இறுக்கமான முடிவெடுக்காவிட்டால் எதிர்வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் கூட திருகோணமலையும் அம்பாறையும் கேள்விக்குள்ளாகும். சும்மாவாவது ஒரு தமிழர் பாராளுமன்ற உறுப்பினரில் திருகோணமலை மாவட்டத்தில் இருக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே திருகோணமலை மாவட்டத்தை மையப்படுத்தி தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒன்றிணைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு எண்ணக்கருவிலே தான் எங்களுடைய பயணம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. உங்களுடைய கேள்வி நல்ல கேள்வி, அச்சத்தை ஏற்படுத்திய கேள்வி. நீங்கள் எங்களுடைய மூன்று தலைமைக்கு மூத்தவர்கள், எத்தனையோ அடியை உதய கண்டவர்கள், நாங்கள் கண்டவர்கள். எங்களுடைய அடுத்த சந்ததி அதை காணக்கூடாது என்பது மேற்குடி அரசியல் வேறு, ரத்தத்தையும் சதையும் கண்ட எங்களுடைய அரசியல் வேறு. மேற்குடியில் இருப்பவர்கள் பத்திரிகைகள் படித்து எங்களது போராட்டத்தை அறிந்தவர்கள், நாங்கள் நேரடியாக கண்ணில் கண்டவர்கள். இங்கிருந்து சென்ற பொழுது அரியநேந்திரன் ஐயா கஞ்சி கொடுத்த வரலாறு, கஞ்சி குடித்த வரலாறு அவர்களுக்கு தெரியாது. மேடையை பிடித்துக் கொண்டு சொல்கின்றார்கள் 2009க்கு பின்பு தலைவர்கள் ஏமாற்றினார் என்று. ஏமாற்றிய தலைவருடைய கைகோத்தீர்கள். அதைத்தான் நாங்கள் கேட்கின்றோம். அன்பானவர்களே, நான் ஒரு சின்ன பையன். இந்த கருத்து உங்களுக்கு ஏற்றுக்கொண்டதாக இருந்தால் ஒன்றாக இணைவோம். திருகோணமலை தேர்தல் வாக்களிப்பு சொல்கின்ற பொழுது, ஒவ்வொரு கட்சிக்கும் சொல்கின்ற பொழுது, திருகோணமலை மாவட்டத்தினுடைய தமிழ் வாக்கு வடகிழக்கிலே சங்குதான் ஒரு ஜனாதிபதி என்பதை, வடகிழக்கில் சங்குதான் ஜனாதிபதி என்பதை, ஒரு தமிழன் தான் ஜனாதிபதி என்பதை ஒட்டுமொத்தமாக நீங்கள் வாக்களிக்க வேண்டும். இந்த தேர்தலை தொடர்ந்து வெகு விரைவிலே ஒரு பாராளுமன்ற மாகாண சபை தேர்தல் வரும். தேசிய கட்சிக்கு வாக்களிக்கின்ற ஒரு தமிழாக்கள் 100 தமிழர்கள் யார் ஒருவர் வெற்றி பெற்றால் திரும்பி 50 பேர் தான் வரப்போறார்கள். ஆகவே அதை நாங்கள் ஊக்குவிக்க கூடாது.
நீங்கள் எல்லோரும் இழந்திருக்கிறீர்கள். பல உயிர்களை நீங்கள் அந்த மனித தியாகம் செய்கிறீர்கள். அவன் தியாகத்திற்காக நீங்கள் போடுகின்ற ஒரு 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 விதமான போராட்டமாக நாங்கள் பார்த்து சொல்லியிருந்தார், பரீட்சை என்று சொல்லியிருந்தார். அந்த பரீட்சை நாங்கள் நடக்கும் போது அவர்கள் தருவார்கள் ஒரு பேப்பர், ஒரு பென் தருவார்கள். நீங்கள் பரீட்சை எழுதி போட்டு விட்டவார்கள். அந்த எழுதுகிற பரீட்சை ஒன்றும் இல்லை. ஒரு உடைக்கு ஒரு புள்ளி ஒரு மாதிரி சனி ஒரு புள்ளி ஒரு வீட்டை வந்து அமைதியாக இருக்கிறது. இதுதான் நீங்கள் செய்கிற விடயம். அதுல வார பிரதிபலிப்பு என்பது பல விடயங்களை சாதிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த விடயங்களை நீங்கள் சிந்திக்க வேண்டாம். நாங்கள் ஒரு கதிரையில ஒரு தலைவர் தான் பார்த்தோம் 2009 மே 18க்கு முன். இப்ப 10 கதிரையில 10 தலைவரை பார்க்கணும். 10 தலைவரும் ஒரு முடிவெடுக்க முடியாமல் இருக்கு, சிதறி இருக்கின்றது. ஆக அதனால் ஒன்று சேர்த்து ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. அந்த தேவையை தான் இந்த தமிழ் தேசிய கட்சிகள், இந்த 83 அமைப்புகள் 7 கட்சிகளும் சேர்ந்து இந்த தேர்தலுக்கு பிறகு ஒரு குடையின் கீழ் கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியாக இந்த தேர்தலை பார்க்கப்படுகின்றது. ஆகவே நாங்கள் தமிழ் தேசிய அரசியலை சர்வதேச ரீதியாக இராஜதந்திர ரீதியுடன் நாங்கள் கலைக்கின்ற போது அவர்கள் கேட்கின்ற விடயம் என்னவென்றால், நீங்கள் ஒரு கொள்கையை ஒரு குரலை கேளுங்கள், ஒரு ஆள் சொல்றது 13 தாங்கண்டு, ஒருவர் சொல்றது சமஷ்டியை தாங்கண்டு, ஒருவர் சொல்றது ஒரு தேசம் ரெண்டு நாடுன்றது. ஆகவே எதை நாங்கள் தருவது என்று கேட்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கு ஒரு விடை இருக்கின்ற என்னவென்றால், எங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லை, நீங்க அதை கேட்பதை கொடுப்பார், இதை கேட்பதை கொடுப்பார்கள், எங்களுக்குள்ளே அவர்களை பிரித்து வாழுகின்ற தன்மை இருக்கின்றது. இதையெல்லாம் மாற்றுவதற்கு தான் இந்த தேர்தலில் நாங்கள் ஒரு வேட்பாளராக நாங்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றோம். இதைத்தான் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கூட கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு சொன்னார், நீங்கள் ஒருவருமே நீங்கள் ஒன்றை எல்லோரும் இணைந்து ஒரு கோரிக்கையை கேளுங்கள், நான் அதை பரிசீலிக்கிறேன் என்று கூறியிருந்தார். அவருக்கு தெரியும் இவங்க ஒரு ஒற்றுமையாக வரமாட்டார்கள், எங்களே போட்டு பழியை போடுகின்ற நடவடிக்கைகள் இருந்தது தெரியும். இந்த விடயங்களை இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கத்தான் இந்த 22ஆம் தேதி தேர்தலிலே வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார். நான் உண்மையில் ஜனாதிபதியாக வரமாட்டேன், யார் நினைச்சாலும் வரமாட்டேன். தமிழீழ விடுதலை புலிகளின் போராட்டம் இடம்பெற்று இருந்த காலத்தில் 2009 மே 18க்கு முன்பு பேசியதை நான் கூறவில்லை, வாக்களித்ததை கூறவில்லை, பகிஷ்கரித்ததை கூறவில்லை. அது அந்த காலம். நாங்கள் எல்லாரும் தமிழீழம் கிடைக்கும் என்று எல்லாரும் அதில் பங்களிப்பு செய்த காலம், அதை நான் பேசவில்லை. ஆனால் விடுதலை புலிகள் மௌனித்ததுக்கு பிறகு 2009 மே 18க்கு பிறகு இந்த 3.5 ஜனாதிபதிகளுடன் நாங்கள் பேசியிருக்கின்றோம். இந்த 3.5 ஜனாதிபதிகளும் ஏமாற்றப்பட்டு தான் நாங்கள் இன்று இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த ஏமாற்றத்தை அவர்கள் ஏன் தருகின்றார்கள் என்றால், உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவிலே இருக்கின்ற ஒரு கருப்பின மகன் ஜனாதிபதியாக வரலாம், வெளிநாட்டில் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு சம உரிமை இருக்கின்றது. ஆனால் இங்கே இலங்கையை பொறுத்த மட்டும் நாங்கள் ஜனாதிபதிகளாக வர முடியாது. ஆனால் இங்கே சுதந்திரமும் எங்களுக்கு தர முடியாது, ஜனாதிபதியாக வர முடியாது. நாங்கள் அவர்களுக்கு வாக்களிக்கின்ற ஒரு இயந்திரமாகத்தான் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கின்றோம். இதுதான் இங்கே இருக்கின்ற நிலைமை. ஆகவே இந்த நிலைமையின் காரணமாக ஒரு ஐக்கிய ரீதியான போராட்டம், ஒரு ஆயுத ரீதியான போராட்டம், இரண்டு போராட்டங்கள் இடம்பெற்றும் இன்று இராஜதந்திர ரீதியான ஒரு போராட்டம் அல்ல, ஒரு செயற்பாடு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த 15 வருட காலத்தில், இந்த 15 வருட காலத்தில் இந்த போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருந்தாலும் சர்வதேசம் என்ன சொல்லுகின்றது என்றால், மக்கள் இப்பொழுது அந்த உணர்வுகள் இல்லை, உரிமைக்கான தேவைகள் இல்லை, அவர்கள் அபிவிருத்தியை கேட்கின்றார்கள், அபிவிருத்திக்கு பின்னால் செல்கின்றார்கள், அபிவிருத்தி தான் தேவை என்று இளைஞர்கள் செய்திருக்கின்றார்கள். இளைஞர்களை மாற்றுகின்ற பல போதை பற்றி பொருட்கள் இங்கே வழங்கப்படுகின்றது. நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் இளைஞர்கள் இதில் தமிழண்டா என்று டிஷர்ட் போடுவார்கள். ஆனால் அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? தமிழனாக இருக்கின்றார்களா? அவர்களை திசை மாற்றுகின்றார்கள். தமிழண்டாண்டு டிஷர்ட் எழுதுவதால் மட்டும் தமிழனாக இருக்க முடியாது. உடையில் அந்த தமிழர் உள்ளத்தில் வர வேண்டும் தமிழின் உணர்வு. ஆகவே இந்த நிலை மாற்ற வேண்டும். எங்களின் தேவை. நாங்கள் 50,000 மாவீரர்களை இந்த மண்ணுக்காக நாங்கள் ஆகுதி ஆக்கியிருக்கின்றோம். 3 லட்சம் மக்களை நாங்கள் ஆகுதி ஆக்கியிருக்கின்றோம். அவர்களின் தியாகம் என்பது இருந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் இல்லை, தலைவர்கள் சாகலாம், தியாகிகள் சாகலாம், தியாகம் சாகாது. தலைவர்கள் சாகலாம், உரிமை சாகாது. விடுதலை என்பது அவ்வாறு தான் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் விடுதலைக்காக போராடியது தலைவர்கள் இல்லை என்றால் தலைவர்கள் வருவார்கள், எங்களை வழிநடத்துவார்கள். நாங்கள் உணர்வோடு இருக்கின்றோமா என்பதை காட்ட வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. ஆகவே இந்த விடயங்களை சிந்தித்து தான் இந்த பொது கட்டமைப்பு என்று கூறப்படுகிறது.